ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா freepik வெப்சைட்டில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே. அப்படியா? ஆ.
இப்போ நம்மளுடைய நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம இது வரைக்கும் ஃப்ரீபிக்கில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு டவுன்லோடு தான் வந்து நமக்கு ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுடைய எஸ்டிமேட் நம்ம வந்து இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோங்கிறது தெரியும் உங்களுக்கு. இருபத்தஞ்சி யூரோப் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மந்த் டு மந்த்து பார்த்தலாம் என்ன ஏதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெறும் பதினேழு டவுன்லோடு தான் ஆயிருக்கு. ரொம்ப கம்மியான டவுன்லோடு தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் பத்து நாள் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்த் நம்ம எவ்வளோ டவுன்லோட் ஆயிருக்குன்னு பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன் not six download வந்து ஆயிருக்கு. ஓகே, இந்த இயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியர்பை ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டவுன்லோட்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து என்னென்ன வேணும், என்னென்ன வாண்டட் இருக்குங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதிலேயே கொடுத்துருவாங்க. அதுதான் இதோட ப்ளஸ்ஸுங்க. நீங்கள் வந்து அடுத்து என்ன வந்து பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்கவே வேணாம். இவங்களோட ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வந்து அடுத்து நம்ம வந்து என்ன ஷூட் பண்ணணும், என்ன வந்து அடுத்த கண்டென்ட்டு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணாலும் தெரியும் உங்களோட டேஷ்போர்டில் அடுத்து வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க வாண்டடில் இருக்குது, என்னென்ன வந்து தேடுறாங்க நிறைய பேர் கஸ்டமர்ஸ், என்னென்ன வாண்டட் நீட் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு வேண்டிய உங்களோட ஃபோட்டோஸ் ஆர் டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிங்கனாலே நல்லா சேல்ஸ் ஆகும். இதை மட்டுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் வந்து நிறையாவே வந்து ஏர்ன் பண்ணலாம் இந்த வெப்சைட்டில். இப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், சி கேலண்டர்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணாலே தெரியும் அடுத்த மந்த்துக்கு நமக்கு வந்து என்ன வாண்டட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் என்னென்ன முக்கியமான டேட்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபோட்டோஸ் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சண்டே நமக்கு வந்து வர பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டே, மதர்ஸ் டேக்கு உண்டான கண்டென்ட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே போதும், எவ்வளோ பேர் தேடுறாங்க எல்லா டீட்டெயில்ஸுமே கிடச்சிரும். பார்த்தீங்கனாலே தெரியும் டோட்டல் சர்ச் வந்து அஞ்சு மில்லியன் பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்னென்ன கீவேர்ட்ஸ் டாப்பில் இருக்குங்கிறது வரைக்குமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியும் family, mother's day, mom and son and mother, இந்த கீவேர்ட்ஸ்லாம் வந்து எவ்வளோ பேர் தேடுறாங்கங்கிறதுக்கு உண்டானது. இதெல்லாம் முக்கியமான கீவேர்ட்ஸ். நம்ம வந்து போடுறதுல வந்து என்ன தெரியும் உங்களுக்கு. ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து நம்ம வந்து நாற்பது ஐம்பது கீவேர்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா அவ்வளோ போகணுன்னு அவசியம் கிடையாது. முக்கியமானது நீங்கள் வந்து வெறும் இருபது கீவேர்ட்ஸ் போட்டால் கூட முக்கியமானது எது பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்தமாரி முக்கியமான கீவேர்ட்ஸ் வந்து இம்பார்ட்டண்டான கீவேர்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணி போட்டிங்கனாலே உங்களோட சேல்ஸ் வந்து நல்லாவே ஆகும்.
நீங்கள் அதை கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கனாலே தெரியும், மாடல்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் வந்து எந்த மாரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அப்படியே இந்த இதை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீபிக்கில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும், என்ன மாரி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கலர் பிளேலெட்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபோட்டோஸ் நீங்கள் டிசைன் பண்ணுறதா இருந்தாலும் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி டிசைன் கலரில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். அவங்க நிறையா வாங்குவாங்க உங்கள் ஃபோட்டோஸ் டிசைன்ஸ் எல்லாம். இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ, ஃப்ரீ பிக்கோட வீடியோ. நம்மளுடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ஏர்னிங்ஸ் என்னென்ன டிசைன்ஸாக என்னென்ன ஃபோட்டோஸ் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுச்சு என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போல் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஃப்ரீ பிக்கில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.